தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பல தலைவர்கள் சமூக நீதி பேசுகின்றார்கள், பட்டியலின மக்களின் பாதுகாவல் என்று சொல்கின்றார்கள், அடங்க மறு என்று அத்து மீறு என்று சொல்கிறார்கள். எல்லோரும் தேர்தலுக்காக தங்களை தக்க வைத்து இதில் என்ன ஜல்லடை போட்டு எடுத்து நமக்கு மீ மீதி மிச்சம் எடுக்கலாமான்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், பெருந்தலைவர் காமராஜர், மூவர்ண ராஜாஜி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் தான் சமூக நீதி பாதுகாவலன் கூட. திமுகவில் எழுபத்தொன்றாம் ஆண்டில் கலைஞர் முதலமைச்சர் இருக்கின்ற போது சத்யவாணி முத்து அதில் அமைச்சராக இருக்கின்றார். திமுகவுடைய செயல்பாடு பிடிக்காத காரணத்தால் அந்த கட்சியிலிருந்து வெளியே வராங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? பட்டியலினத்தின் மக்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த திமுக அரசு மக்களை ஏமாற்றுகின்றது, முழுக்க முழுக்க இந்த அரசு பட்டியலின மக்களை இப்போ வந்து அடிமைத்தனமான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குகின்றது என்று அந்த கட்சியிலிருந்து வெளியில் வந்து தாழ்த்தப்பட்ட பழங்குடி அமைப்பினர் அமைப்பு உருவாக்கி அந்த கட்சியை நடத்தி கொண்டார். அதன் பிறகு அந்த கட்சியை எம்ஜிஆரோடு இணைத்து கொண்டார்.